நான் இன்று பெரணமல்லூர் காவல் நிலையத்துக்கு எஸ்எஸ்ஐ சங்கர் மீது கொடுத்த புகாருக்கு சரியான விசாரணை இல்லாமல் உண்மைக்கு புறம்பாக ஆவணத்தை ஜோடிச்சிருக்கீங்க, விசாரணையை ஒழுங்குபடுத்துங்க அப்படின்னு கேட்கலான்னு போயிருந்தப்ப டிஎஸ்பி செய்யாருடைய டிஎஸ்பி வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருந்தார். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்து செய்யார் டிஎஸ்பியை வந்து பார்த்து பேசுகிறேன். இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்கேன், எஸ்எஸ்ஐ சங்கர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அவரும் வந்து என்ன புகார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிமிடம் வந்து நின்று கேட்குறாரு. கேட்டுட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே காவல்துறை அதிகாரிகையில் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பழைய எஃப்ஐஆரும் இந்த சங்கர் மீது கொடுக்கப்பட்ட புகாருக்கு பதிவு செய்யப்பட்ட அந்த தேதியில் பதிவு செய்யப்பட்ட சிஎஸ்ஆரும் எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாரு. ஆனால் யாரும் எந்த காவலரும் எடுத்துகிட்டு வரல. பிறகு நீங்கள் ஏன் வந்து கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் வாங்கக்கூடாது? நாங்கள் ஊருக்காக பேசுகிறதா உங்களுக்காக பேசுகிறதா? நீங்கள் கோர்ட்டுக்கு போய் டைரக்ஷன் வாங்குங்களேன். உங்கள் மீது நடந்த வன்முறையெல்லாம் வந்து எதுவுமே இல்லை. அதான் நீங்கள் கொடுத்த புகாரில் வந்து எஸ்எஸ்ஐ சங்கரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோமே, அதோட முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது அந்த புகாரில் விசாரிக்க வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு எஸ்எஸ்ஐ வந்து என்ன தப்பு செஞ்சாலும் அவர் வந்து ஒரு கண்ணியமான முறையில் ஒரு நபரை அணுகி பேச வேண்டிய தேவை இருக்குது காவல்துறையில். ஆனால் அப்படி எதுவும் பேசாமல் நான் என் நான் தான் என் புகார்தாரராக இருக்கிறேன் அப்படின்றப்ப என்னிடம் கண்ணியமாக பேசாமல் என்னிடம் வந்து கண்ணியமற்ற முறையில் நடந்துட்டு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அதுக்கெல்லாம் வந்து கேஸெல்லாம் பதிவு பண்ண முடியாது, நீங்கள் வேணால் கோர்ட்டுக்கு போங்க. இந்த மயிரை சொல்கிறதுக்கு எதுக்கு டிஎஸ்பி வந்து அங்கே வந்து உக்காரணும்? இந்த வெங்காயம்லாம் வந்து எங்களுக்கு தெரியாதா? ஒரு டிஎஸ்பி ஒரு எஸ்எஸ்ஐ வந்து தவறு செஞ்சார் அப்படின்றப்ப அந்த டிஎஸ்பிக்கு எஸ்எஸ்ஐ மேலே ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு அதிகாரம் இருக்குன்றப்ப அந்த எஸ்எஸ்ஐயை கூப்பிட்டு என்ன பண்ண அப்படின்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை. எல்லா குற்றச்சம்பவமும் காவல் நிலையத்தாண்டி தான் நடக்குது. காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவியை வந்து செக் பண்ணி அதில் என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்கு வக்கில்லை. ஒரு டிஎஸ்பிக்கு அந்த வக்கில்லை, இன்ஸ்பெக்டருக்கு அந்த திராணி இல்லை. யாருக்காக வந்து இவங்க வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. எல்லாம் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு பாதிக்கப்பட்டவங்களை நசுக்கிற வேலையை செய்கிறதுக்கு எதுக்கு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, எதுக்கு இந்த காக்கி சட்டை? நாங்களும் வந்து காவல் நிலையத்தில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் உண்மையிலேயே வந்து மக்களுக்கு சேவை செய்கிறன்ற பேரில் நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு நாங்கள் ஊறுகாயாக கிடச்சிட்டோமா?
காவல்துறை கண்ணியமாக நடந்துக்கணும். காவல்துறை கண்ணியமாக நடந்துட்டு தவறு செய்த அதிகாரி மீது தன் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.